65வது திங்கள் கூட்டம் பொங்கல் விழாவாகவும் தமிழர் திருநாள் விழாவாகவும் திருவள்ளுவர் விழாவாகவும் நாம் பொங்கல் கடந்து நாம் மாதம் மாதம் மூன்றாம் சனிக்கிழமை நமது நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை முன்னிட்டு நாம் பொங்கல் முடிந்து வழக்கம் போல நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் விழாவில் இந்த விழாக்களை அமைத்து கொண்டாடி வருகிறோம். தலைமையேற்று சிறப்பிக்கும் ஐயா வாங்க சாமியப்பன் ஐயா. தலைமையேற்று சிறப்பிக்கும் எங்களுடைய தலைவர் பொன்முடி சுப்பையன் ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். ஜோதிநாதன் ஐயா வாங்க.
வாங்க, நீங்க எல்லாம் லேட்டாக வந்தால் எப்படி?
இந்த மாதம் திருக்குறள் வகுப்பு மானம் என்கின்ற அதிகாரத்தை திருமதி சுதா முனைவர் பட்ட ஆய்வாளர், அவிநாசிலிங்கம் பல்கலைக்கழகம் அம்மா அவர்கள் திருக்குறள் வகுப்புகளை தொடர்ந்து சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். அம்மா அவர்கள் இந்த மாதமும் நமக்கு மானம் என்கின்ற அதிகாரத்தை நடத்துகிறார்கள். சுதா அம்மையார் அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். குறள் ஒப்பிப்பதற்காக பள்ளிகளுக்கு அழைப்பு கொடுத்தோம். அந்த வகையிலே மாணவர்கள் வருகை தந்துள்ளார்கள். மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் இருக்கீங்களா? ஆசிரியர்கள் இல்லை, மாணவர்கள், பெற்றோர்கள் வருகை தந்துள்ளார்கள். உங்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வெண்பா விருந்து வழங்க வந்திருக்கும் கவிஞர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஐம்பெருங்காப்பியம் பாடுவதற்காக வருகை தந்திருக்கும் கவிஞர் பூவரசி மறைமலையான் ஐயா அவர்கள் சிலப்பதிகாரம் என்கின்ற காப்பியத்தை பாட இருக்கிறார்கள். ஐயா அவர்கள் சிறந்த கவிஞர். இயல்பாக இயற்கையிலேயே கவிஞர் என்பது போல ஐயா அவர்களுக்கு ஊற்றெடுத்த மாதிரி வெண்பாவுக்கு எந்த தடங்களும் இல்லாமல் ஐயா அவர்கள் கவிதை பாடி வருகிறார்கள். ஐயா அவர்கள் திருக்குறளுக்கு முழுமையாக கவியாக எண் சீர்திருத்தமாக எழுதி நூல் வெளியிட உள்ளார்கள். ஐயா அவர்கள் பூவரசி மறைமலையான் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். மணிமேகலை பற்றி புலவர் சாமியப்பன் ஐயா அவர்கள் அவருக்கே உரிய பாங்கோடு கவிதை ஆற்றும் ஆற்றல் பெற்றவர்கள். ஐயா அவர்கள் நமது இலக்கிய பேரவைக்கு பெரும் உதவியாகவும் உறுதுணையாகவும் இருந்து வரும் ஐயா அவர்களை தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன்.
சீவக சிந்தாமணி குறித்து கவிஞர் கதிரொளி ஐயா அவர்கள் தன்னுடைய உடல் நலத்தையும் பாராமல் வருகை தந்து நமது நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வளையாபதி பற்றி கவிஞர் தேவமணி ஐயா அவர்கள் தன்னுடைய வயதையும் பொருட்படுத்தாமல் கவிதை எழுதுவதிலும் பேசுவதிலும் ஆற்றலாளர் ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். குண்டலகேசி குறித்து கவிஞர் பொன்சிங் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் 4 மாதம் லண்டன் மற்ற வெளிநாடுகளெல்லாம் சென்று சுற்றுப்பயணம், குடும்பத்தோடு சுற்றுப்பயணம் செய்து வந்துள்ளார்கள். அவருடைய பயணத்தின் நிறைவாக ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒரு உரை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஐயா அவர்கள் விரைவில் அதையும் செய்வார்கள். இன்று குண்டலகேசி என்கின்ற ஐம்பெருங்காப்பியங்களில் கடைசி காப்பியமாக உள்ள குண்டலகேசி பற்றி ஐயா அவர்கள் கவிதை பாட வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். நமக்கு சிறப்புரை ஆற்றுவதற்காக முனைவர் புவனா ஜீவானந்தம் அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். அம்மா அவர்கள் தமிழர் திருநாள் என்கின்ற தலைப்பில் உரையாற்ற உள்ளார்கள். அம்மா அவர்கள் கவியரங்கம் தமிழ்நாடு முழுக்க சென்று தன்னுடைய தமிழ் பணியை ஓய்வின்றி உழைத்து வரும் அம்மா அவர்கள் எல்லா அமைப்புகளோடும் நல்ல தொடர்பு, நெருங்கிய தமிழ் பற்று மிக்க அம்மா அவர்கள் சீரிய தமிழ் பணியை பாராட்டி தமிழ்நாடு இலக்கிய பேரவை ஐயா அம்மா அவர்களை வாழ்த்தி வணங்கி வரவேற்பு தெரிவிக்கிறோம். அம்மா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நன்றியுரை ஆற்றுவதற்காக கணேசன் ஐயா அவர்கள் வருகை தந்துள்ளார்கள். ஐயா அவர்கள் தொல்காப்பியத்தில் தோய்ந்தவர். ஐயா அவர்கள் தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கும் ஒரு வழிகாட்டியாகவும் உறுதுணையாகவும் இருந்து வருகிறார்கள். ஐயா அவர்களையும் தமிழ்நாடு இலக்கிய பேரவை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று அமைதி பெறுகிறேன்.